அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனல்ல எல்லாருமே ரொம்ப ஆர்வமா கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டர், அந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் இந்த தேர்வுகளுக்கான போஸ்ட் வந்து வழக்கு எப்போ முடியும், எப்போ போஸ்டிங் போடுவாங்க அப்படின்னு கேட்டே இருப்பாங்க. நம்ம சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் அது உண்மையான என்ன இருக்கோ ரியாலிட்டியா நம்ம அதை தான் அப்லோட் பண்றோம். ஸோ அந்த வரிசையில நம்ம வந்து அவங்க விடாம கேட்டே இருப்பாங்க என்கிட்ட. நானும் கமெண்ட்ல வந்து அதுக்கு உண்டான ப்ராப்பரா இன்னும் வரலை. ஸோ வந்து வரவும் நம்ம வந்து அதை வீடியோ அப்லோட் பண்ண சொல்லிட்டே இருப்போம். ஸோ இப்போ வந்து நேற்று நம்மளுடைய மருத்துவத்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா, திரு மா சுப்பிரமணியன் சார் வந்து ஒரு இதில் மானிய கோரிக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா, அது குறித்த ஒரு இதில் வந்து அவர் பேசும்போது 1066 ஹெல்த் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டை வந்து நிரப்பதுக்கு 38 வழக்கு இருக்கு நிலுவையில். இந்த வழக்குகளுக்கு விரைவில் தீர்வு காணப்பட்டு தேர்வு நடத்தி அந்த போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுறோங்கிறாங்க. இப்போ நம்மகிட்ட கேட்குறாங்க இல்லையா, இன்னைக்கு அதை அப்டேட் பண்ணுங்க பண்ணுங்கன்னு. 38 வழக்குங்கிறாங்க. ஒரு வழக்குலே நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த வெயிட்டேஜ் மார்க்கு, ஏஜு, அப்புறம் இந்த கோர்ஸ் மாறினது அப்படின்னு ஏகப்பட்டது இருக்கு. ஸோ நம்ம வந்து எதை பற்றி நம்ம வந்து வீடியோ போடுறது அப்படின்னு நமக்கு வந்து டீட்டெயிலாக நமக்கு தெரியாது. ஸோ என்ன காரணத்துக்காக இந்த வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா, 38 வழக்கு பெண்டிங்கில் இருக்குது அந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டர், சாரி இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டில். அப்போ இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் போஸ்ட் வந்து என்னைக்கு இந்த வழக்கெல்லாம் முடிஞ்சு தீர்வு காணப்பட்டு எப்போ இந்த போஸ்ட்டை போடுவாங்கன்னு கண்டிப்பாக நமக்கு தெரியாது. ஸோ அதே மாதிரி இந்த மாநகராட்சி இருக்கு இல்லையா, நம்மளுடைய அந்த மாநகராட்சியில் உள்ள அந்த வேக்கண்ட் எல்லாம் அதை வந்து அவங்க தான் ஃபில்லப் பண்ணணும். அவங்க தான் அந்த கன்சர்ன் யாரோ அவங்க தான் ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இதை வந்து இன்னைக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சொன்னதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கொரோனா பீரியடில் வந்து நர்ஸாக வந்து ஜாயின் பண்ணாங்க இல்லையா, 1412 நர்ஸு வந்து ஒப்பந்த அடிப்படையில் வந்து அவங்கள வந்து போஸ்டிங் அவங்கள போட்டாங்க அந்த கொரோனா டைமில். அதில் இப்போ என்னன்னா, அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணது 1412. மொத்தம் எவ்வளவு வேக்கண்ட் இருக்குது தமிழ்நாட்டில் நர்ஸு வேக்கண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 1271. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, வரக்கூடிய 14, 15 அந்த டேட்டில் ஏற்கனவே ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வரக்கூடிய நர்ஸ் அவங்களுக்கு கலந்தாய்வு நடத்தப்பட்டு அவங்க எல்லாமே வந்து கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. அந்த கன்ஃபார்ம் பண்ணுற ஆணை வந்து நம்மளுடைய சிஎம் தலைமையில் வந்து வழங்குறாங்க. அப்போ 1418 ஒப்பந்த, அதாவது அந்த நர்ஸு போஸ்ட்டை வந்து காலமுறை ஓய்வதிலிருந்து மாற்றப்பட்டு அவங்க வந்து டைரக்டா வந்து பணி நியமனம் பண்றாங்க. அதே மாதிரி கொரோனா காலத்துல பணியாற்றிய 954 நர்ஸ் அவங்களுக்கும் ஒப்பந்த அடிப்படையில பணி ஆணைகள் வழங்கப்பட உள்ளது. அப்ப அதுக்கு பிறகு என்ன அப்படின்னா, அந்த கொரோனா காலங்கள்ல பணிபுரிந்த நர்ஸ் அவங்களுக்கு பணியே இல்லை அப்படிங்கிற நிலை வந்து இருக்காதுங்கிறாரு. ஆனா வந்து 954 ஒப்பந்த அடிப்படையில பணி ஆணைகள் வழங்கப்படுதுன்னு போட்டிருக்காரு. அது வந்து அதை என்ன பண்ணணும், அதை பெர்மனண்டா வந்து மாத்தணுங்கிறது தான் ஒரு இது. அது பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, இதெல்லாம் போக காலியாக இருக்கக்கூடிய அந்த 300 நர்ஸ் வேக்கண்ட்டை வந்து நம்ம எம்ஆர்பி மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமா ஃபில்லப் பண்றதுக்கு வந்து நாங்க இது பண்ணுவோங்கிறாரு. அதுக்கப்புறம் நர்ஸுகளுக்கு ஓகே. டாக்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2553 டாக்டர்ஸ் வேக்கண்ட்டை வரக்கூடிய ஜனவரி 27ஆம் தேதி 24,000 மருத்துவர்கள் பங்கேற்கக்கூடிய இணைய வழி தேர்வை வந்து நடத்தி நாங்கள் ஃபில்லப் பண்ணுவோம். அதுக்கு பிறகு இந்த மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல வந்து பெரிய லெவல்ல வந்து வேக்கண்ட் இருக்காது அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இதில் மெயினாக நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் போஸ்ட் தான். இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, வழக்கு இருக்கு. அந்த வழக்குனால என்னது அது வந்து பெண்டிங்காக இருக்கு. அதே மாதிரி சானிட்டரி இன்ஸ்பெக்டர்னு சொல்கிறாங்க. ரெண்டுமே வேற வேற. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வேற, சானிட்டரி இன்ஸ்பெக்டர் வேற. ஸோ ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்காக நம்ம கமெண்ட்ல கேட்பாங்க இல்லையா, என்ன அப்டேட் அப்டேட்னு. ஸோ அப்டேட்டுங்கிறது 38 வழக்கு இருக்குங்கிறாங்க. ஸோ அதே மாதிரி 2250 கிராம சுகாதார பணியிடங்களுக்கு வழக்குகள் இருக்கனால இந்த வழக்குகளை ஃபில்லப் பண்ணிட்டு தான் அவங்க போஸ்டிங்கை போடுவாங்க. ஏற்கனவே இவர் என்ன பண்ணுங்கிறாருன்னா, நம்மளுடைய அமைச்சர் வந்து கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு மீட்டிங்ல பேசும்போது, இந்த வழக்கு போட்டவங்க நீங்க வந்து அவரை சாரையே, அமைச்சர் சாரையே போய் நேரில் போய் பார்த்து என்ன உங்களுக்கு வேணும் அந்த கோரிக்கைகளை சொல்லுங்க, நான் வந்து பண்றேன். உங்களுடைய வழக்குகள்னால நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம பெண்டிங்கா இருக்கு ஆனா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த வழக்கு போட்டவங்க நீங்க ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி போய் அமைச்சர் சாரை பார்த்து பேசி உங்களுடைய கோரிக்கைகளை சொன்னீங்க அப்படின்னா, அந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டரோ ஹெல்த் இன்ஸ்பெக்டரோ அந்த வழக்குகள் நீங்க போய் பார்த்து சாரை பார்த்து பேசி என்ன குறைகள் இருக்கு உங்களுக்கு, எதுக்காக வழக்கு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதை நீங்க குறைகளை தீர்த்து நீங்க வந்து அந்த வழக்குல இருந்து வெளியே வந்தீங்க அப்படின்னா பல பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு தான் சார் சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த வழக்கு போட்டவங்க ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி அமைச்சர் சாரை பார்க்க அப்பாயின்மெண்ட் போய் பார்த்து பேசி இந்த மாதிரி குறைகள் இருக்கு, இந்த மாதிரி இருக்கு, ஸோ இதை மாற்றினா நல்லா இருக்கும் அப்படின்னு சாரை பார்த்து பேசுங்க. அது என்ன பண்ண முடியுமோ சார் பண்ணுவாங்க. ஏன்னா அவரே சொல்லியிருந்தாரு, வழக்கு போட்டவங்க அந்த நீங்க வந்து நியூஸ்லேயே இருக்கு, நீ யூடியூப்ல நியூஸே இருக்கு, ப்ரீவியஸ் நம்ம போட்டோம்ல இதே மாதிரி பேப்பர் கட்டிங்லேயே கூட அந்த இது சார் சொல்லியிருக்காரு. ஸோ வழக்கு போட்டவங்க வந்து பாருங்க, என்ன தேவையோ நாங்கள் பண்ணுறோம், வழக்கு எடுங்க, அப்போ தான் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும்னு சொல்கிறாங்க இல்லையா? அதனால வந்து அதை நீங்கள் பண்ணீங்கன்னா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, அதை பண்ணுங்க.
ஸோ இதுதான் இப்போதைக்கு உள்ள மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு உள்ள அப்டேட்டு. Thank you.